சோஷியல் மீடியா பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தை அமாவாசையின் சிறப்பு தகவல்கள். உத்தராயண புண்ணிய காலத்தில் தேவர்களின் காலை பொழுதில் மகர ராசியில் சூரியனும் சந்திரனும் இணையும் புள்ளி தை அமாவாசை நாளாகும். தை அமாவாசை சிறப்பு வாய்ந்த அமாவாசை. முன்னோர்களுக்கு செய்யும் தான தர்மம் மற்றும் தர்ப்பணங்களும் நேரடியாக அவர்களை சென்றடையும். அமாவாசை அன்று அன்னதானம் செய்வதும் சிறப்பு. வீட்டில் சுபகாரியங்களில் தடை இருந்து கொண்டே இருக்கிறது. குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியவில்லை. குலதெய்வ கோவிலுக்கு சென்று வந்த பிறகு வீட்டில் பிரச்சனை அல்லது குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது பிரச்சனை, இவை அனைத்துமே நம் முன்னோர்கள் வழிபாட்டில் குறை இருப்பதை சுட்டி காட்டுகிறது. இதுவரை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யவில்லை எனில் இந்த தை அமாவாசை தினத்தில் 7 தலைமுறை முன்னோர்களின் பெயர்களை சொல்லியும் தர்ப்பணம் செய்யலாம். 7 தலைமுறை முன்னோர்களுக்கும் சாந்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை தினத்தின் ஹைலைட்ஸ். ரங்கநாதர் வீற்றிருக்கும் புனித நீர் ஸ்தலங்களில் நம் பித்ருக்களும் உள்ளதாக ஐதீகம். ஆகையால் தான் நாம் பித்ருக்களுக்கு நதி, குளம் மற்றும் கடற்கரைகளில் தர்ப்பணம் செய்கின்றோம். காலை நேரத்தில் நதிக்கரையில் தர்ப்பணம் செய்துவிட்டு மதியம் படையலிட்டு நம் முன்னோர்களாக நம்பப்படும் காகங்களுக்கு உணவளித்து பின் மாலை நேரத்தில் நம் முன்னோர்களின் புகழ் மற்றும் புண்ணியங்கள் நிறைந்திருக்கும் குல தெய்வத்திற்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது மேன்மையை தரும். பெற்றோர்கள் உள்ளவர்கள் அமாவாசை அன்று காகத்திற்கு சாதம் வைத்தலும் பசு மாட்டிற்கு தானம் செய்வதும் மீன்களுக்கு உணவளிப்பதும் உங்களுக்கு சிறப்பு மற்றும் மேன்மையை தரும். 2025 28/1/25 இரவு 8:10 மணி முதல் 29/1/25 இரவு 7:21 மணி வரை தை அமாவாசை உள்ளது. இந்த அமாவாசை தினத்தன்று நம் முன்னோர்கள் வழிபாடு செய்து மேன்மையடையுங்கள்.